வணக்கம் நண்பர்களே. தாத்தா மற்றும் பாட்டி சொத்துல பேரன் பேத்திகள் பங்கு கேட்க முடியுமா அப்படிங்கிறது குறித்து ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். என்னுடைய வழக்கு ஒரு வழக்கில் சொத்து வந்து தாத்தாவின் சுய சம்பாத்திய சொத்து. அவர் வந்து அந்த சொத்தை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் அவரது ஒரே மகனை மட்டும் வாரிசாக வைத்துவிட்டு இறந்து வர்றாரு. அதுக்கு பிறகு அந்த சொத்து அந்த மகனுக்கு வருது. அவர் வந்து அவருடைய மகனுக்கு அதை ஒரு செட்டில்மெண்ட்டு எழுதிடுறாரு. இப்போ செட்டில்மெண்ட்டு எழுதின பிறகு அந்த செட்டில்மெண்ட்டு யார் எழுதி வாங்கினாரோ அவருடைய மகன் வாதியாக இருந்து இந்த வழக்கு சொத்து எங்கள் தாத்தாக்கு பாத்தியப்பட்ட சொத்து, அதனால் இந்த வழக்கு சொத்தில் எனக்கு பிறப்பாலேயே பங்குரிமை இருக்குது, அதனால் எனக்கு பங்கு வேணும்னு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. நான் அந்த வழக்கில் சப்சிக்வெண்ட் பர்ச்சேஸருக்கு அப்பியர் ஆகியிருக்கிறேன். ஸ்டேட்மெண்ட்டும் போட்டாச்சு. நீதிமன்றம் இன்னும் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணலை, இனிமேல் தான் ட்ரையல் வரப்போகுது. இந்த வழக்கு தொடர்பாக தான் நாம் இன்றைக்கி ஒரு முக்கிய முன் தீர்ப்பை பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து மதுரை ஹைகோர்ட்டு இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதிமூணில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ஏ செல்வம் அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். நீதிமன்றங்களில் நிறைய வழக்குகள் இதுபோல் மொக்கையாக தாக்கல் செய்கிறாங்க. நீதிமன்றத்துக்கும் இது போன்ற வழக்குகளை நம்பர் பண்ணுவதை தவிர வேறு வழி இல்லை. இந்த வழக்கில் நாம் அப்பீரான பிறகு சட்ட விதிகளை சுட்டி காட்டி பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போடலாம். ஏன்னா தாத்தா சொத்தில் பேரம்பேத்திகளுக்கு எந்த காலத்திலும் பாகம் கிடையாது. அந்த ஒரு காரணத்துக்காகவே பிளைண்ட்டை நம்மளால் ரிஜெக்ட் பண்ண முடியும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வழக்குலையும் இந்த விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, தாத்தா மற்றும் பாட்டிக்கு சொந்தமான சொத்தில் பேரன் வந்து பங்கு கேட்க முடியுமா அப்படின்னு தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் பிளைண்டிஃப் பேர் வந்து அருணகிரி. பிரதிவாதிகள் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பேர் இருக்கிறாங்க. இதில் ஒரு பிரதிவாதி இறந்ததுனால அவருடைய லீகல் கேர்ஸ்லாம் இந்த வழக்கில் ஆட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. பிரதிவாதிகள் பேர் வந்து ஐயர் முத்துராஜா. இவர் யாருன்னா அந்த வாதியினுடைய தாப்பனார். நடேசன் சுப்பிரமணியன். இவங்க ரெண்டு பேர் யாருன்னா இந்த வாதியினுடைய சித்தப்பா.
அதுபோக முருகானந்தம், லதா, கருப்பையா, செந்தில்குமார், காந்தி திலகம் ஆகியோர்கள் பிரதிவாதிகளாக இருக்கிறாங்க. இப்போ அந்த வாதியான அருணகிரி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட ஒன்றாம் பிரதிவாதி எங்கள் அப்பா, ரெண்டு மூணு பிரதிவாதிகள் என்னுடைய சித்தப்பாக்கள், நாலாவது பிரதிவாதி இரண்டாவது பிரதிவாதியான எங்கள் சித்தப்பாவின் மகன், அஞ்சாம் பிரதிவாதி அவருடைய மனைவி, ஆறாவது பிரதிவாதி எனது இன்னொரு சித்தப்பாவான மூன்றாவது பிரதிவாதியின் மனைவி, மிச்சம் இருக்கிறவங்களும் எங்கள் சித்தப்பாவினுடைய பிள்ளைகள் தான். எங்கள் தாத்தா பெயர் வந்து சின்னாத்து முத்துராஜா. அவருக்கு மூணு குழந்தைகள். யாரெல்லாம்னா அந்த வழக்கில் கண்ட ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள், அதாவது எனது தந்தையும் எனது சித்தப்பாக்களும் தான் எங்கள் தாத்தாவுடைய வாரிசுகள். எங்கள் தாத்தாவும் எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாக்களும் சேர்ந்து இந்து கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வந்தார்கள். இந்நிலையில் குடும்ப சொத்துக்களை எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாக்களும் எங்கள் தாத்தாவும் சேர்ந்து இருபத்தி நாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் ஒரு partition பண்ணிக்கிட்டாங்க. அந்த பார்ட்டிஷனில் ஏ மற்றும் பி ஐட்ட சொத்துக்கள் வந்து எங்கள் தாத்தாக்கும் எங்கள் பாட்டிக்கும் ஒதுக்குனாங்க. அதே போல் சி ஐட்ட சொத்தை எங்கள் அப்பாவுக்கு ஒதுக்குனாங்க. டி ஐட்ட சொத்தை ரெண்டாம் பிரதிவாதியான எங்கள் சித்தப்பாவுக்கும், இ ஐட்ட சொத்தை மூணாவது பிரதிவாதியான எங்கள் சித்தப்பாவுக்கும் ஒதுக்குனாங்க. மேற்படி பாகப்பிரிவினையில் எங்கள் அப்பாவுக்கு கிடைத்த அந்த சி ஷெட்யூல் சொத்தில் எனக்கு சட்டப்படி மூணில் ஒரு பாகம் இருக்குது. அதே போல் எங்கள் தாத்தாக்கும் எங்கள் பாட்டிக்கும் ஒதுக்கப்பட்ட ஏ மற்றும் பி ஷெட்யூல் சொத்துக்கள்லையும் எனக்கு பிறப்பாலேயே பங்கு இருக்குது. அதனால் அந்த பங்கை பிரித்து தரணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த வழக்கில் இந்த வாதியினுடைய தந்தை ஒன்றாம் பிரதிவாதி வந்து எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறான்னு நினைக்கிறேன். சித்தப்பாக்கள் ரெண்டு பேரும் தான் ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அதை மற்ற பிரதிவாதிகளும் ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்போ இந்த சித்தப்பாக்கள் தாக்கல் செஞ்சிருக்கிற எதிர்வழக்குறையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சின்னாத்து முத்து ராஜாவுக்கும் அவரது ஆண் பிள்ளைகளுக்கும் இடையே இருபத்தி நாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சொத்துக்களை பொறுத்து ஒரு பாகப்பிரிவினை நடந்துங்கிறது உண்மை. அந்த பாகப்பிரிவினையில் ஏ மற்றும் பி ஷெட்யூல் சொத்துக்கள் சின்னாமுத்து ராஜாவுக்கும் அவரது மனைவிக்கும் ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. அதுபோல் எங்களுக்கும் இந்த வழக்கில் கண்ட ஒன்றாம் பிரதிபாதிக்கும் தனித்தனியாக சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறதும் உண்மை.
எங்கள் அப்பாவான சின்னமுத்து ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணிலும் எங்கள் அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலும் இறந்து போனாங்க. அப்படி இறந்த பிறகு இந்த வாதியின் தகப்பனான ஒன்றாம் பிரதிவாதி எங்கள் எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏபி சொத்துக்களை பொறுத்து நீதிமன்றத்தில் பாகப்பிரிவினை கோரி ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருந்தார். அந்த வழக்கில் எங்களை பிரதிவாதிகளாக சேர்த்திருந்தார். அந்த வழக்கானது பின்னர் சமாதானமாக முடிக்க முடிக்கப்பட்டு விட்டது. இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எல்லாமே வாதியின் தகப்பனாரான ஒன்றாவது பிரதிவாதியின் தனிப்பட்ட சொத்து. அதனால் அதில் பாகம் கேட்பதற்கு வாதிக்கு எந்த உரிமையும் இல்லை. இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டின்படி வாதியின் தகப்பரான தகப்பனாரான ஒன்றாம் பிரதிவாதி உயிரோடு இருக்கும்போது சின்னாத்து முத்துராஜாவின் பேரனான வாதிக்கு வழக்கு சொத்தில் எந்த காலத்திலையும் பங்கு கிடையாது. அவர் ஒரு வாரிசாக மாட்டார். அதனால் வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த வாதியினுடைய வழக்குரை இந்த பிரதிவாதிகளினுடைய எதிர் வழக்குரையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வழக்கு சொத்து யாருக்கு பாத்தியப்பட்டது? சின்னாத்து முத்துராஜாவுக்கும் ஒரு மனைவிக்கும் பாத்தியப்பட்டது. அதுபோக அப்பாவுக்கும் சொத்து கிடச்சிருக்கு. இந்த சொத்துக்களை பொறுத்து தான் வாதி வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. தாக்கல் பண்ணி சின்னாத்து முத்துராஜாவின் பேரன்னா எனக்கு சொத்துல பங்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க? ஹிந்து சக்சஷன் ஆக்ட் பிரிவு எட்டு பிரகாரம் பேரன் வந்து வாரிசாக மாட்டார். ஏன்னா அங்கே ஒன்றாம் பிரதிவாதி உயிரோடு இருக்கிறாரு. வழக்கு சொத்து சின்னாத்து முத்து ராஜாவுக்கு பாத்தியப்பட்டது. அவர் இறந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக செக்ஷன் எட்டு பிரகாரம் அவர் பிள்ளைகளுக்கு அந்த சொத்து வந்துடும். பேரம்பேத்திகள் அதில் ஃபஸ்ட் கிளாஸ் லீகல் கேரில் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்துக்கள் யாவும் சின்னாத்து முத்துராஜாவின் தனிப்பட்ட சொத்துக்கள், ஒன்றாம் பிரதிவாதி அவருடைய மகன், இந்த வாதி ஒன்றாம் பிரதிவாதியின் மகன். இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டின் படியும் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு பதினஞ்சின் படியும் சின்னாத்து முத்து ராஜா மற்றும் அவரது மனைவியின் சொத்துக்களில் வாதியான இந்த பேரன் வந்து ஒரு வாரிசாக வரமாட்டார். அதனால் வாதி பாகம் கேட்டு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இதனை எதிர்த்து வாதி முதல் மேல்முறையீட்டை எங்கே பண்ணுறாரு? சென்னையில் பண்ணுறாரு. இப்போ இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, சின்னாத்து முத்து ராஜா மற்றும் அவருடைய மனைவியின் பெயரிலுள்ள சொத்துக்களுக்கு வாதியின் தந்தையான ஒன்றாவது பிரதிவாதியும் ஒரு பங்குரிமையாளர் என்பதால் இந்த வாதிக்கும் பிறப்பாலே ஒரு பங்கு உண்டு. அதனால் குறைந்தபட்சம் வாதிக்கு ஆறில் ஒரு பாகமாவது கிடைக்கணும். ராகவாச்சாரி எழுதிய இந்து சட்டத்தில் சட்டம் பிரிவு இரநூத்தி அறுபத்தைந்தின் படி இந்த வழக்கு சொத்துக்களில் வாதிக்கு பிறப்பாலே பங்கு உண்டு, அதனால் நீங்கள் ஆறில் ஒரு பங்காவது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாங்க.
அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக டிஃபெண்டன்ட் சைடில் என்ன ஆர்கியூ பண்ணுறாங்கன்னா, சின்னாத்து முத்து ராஜாக்கும் அவரது பிள்ளைகளுக்கும் இடையே இருபத்தி நாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே சொத்துக்களை குறித்து ஒரு பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டது. அந்த பாகப்பிரிவினையில் ஏபி ஐட்ட சொத்துக்கள் சின்னாத்து முத்துராஜா மற்றும் அவர் மனைவிக்கு ஒதுக்கப்பட்டு விட்டது. அவர்கள் இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலும் இறந்து போனார்கள். இந்த வழக்கில் கண்ட ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் சின்னாத்து முத்துராஜாவின் சட்டபூர்வ வாரிசுகள். அதனால் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டின்படி ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளுக்கு மட்டுமே இந்த வழக்கு சொத்தில் உரிமை இருக்கே தவிர சின்னாத்து முத்துராஜாவின் பேரனான வாதிக்கு வழக்கு சொத்தில் எந்த உரிமையும் கிடையாது. செக்ஷன் எட்டு மற்றும் செக்ஷன் ஃபிஃப்டீன் படி பேரன் வந்து ஒரு வாரிசாக மாட்டார். இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கீழமை நீதிமன்றம் வந்து வாதினோட வழக்கை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அதில் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க? இந்த வழக்கில் கண்ட வாதி ஒன்றாம் பிரதிவாதியின் மகன். இந்த வழக்கில் தீர்மானிக்க வேண்டிய ஒரே விஷயம் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டு மற்றும் பதினைந்தின் படி பாகப்பிரிவினை கேட்டு வாதி ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் ஆராயணும். இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டானது என்ன சொல்லுது அப்படின்னா, ஆணின் வாரிசுகள் பற்றிய பொது விதிகளை அது கூறுது. அந்த பிரிவின்படி உயில் மூலம் எந்த ஏற்பாடும் செய்து வைக்காமல் ஒரு இந்து ஆண் இறந்து போனால் அவருடைய சொத்துக்கள் முதல் வகுப்பில் கண்ட அந்த ஃபஸ்ட் கிளாஸ் லீகல் கேஸுக்கு போய் சேரணும். அந்த ஃபஸ்ட் கிளாஸ் லீகல் கேஸ் யாரெல்லாம் இருப்பா அப்படின்னா விதவை மனைவி, தாய், மகன், மகள், இறந்து போன மகனின் மகள், இறந்து போன மகனின் மகள், இவங்கள் தான் இருப்பாங்க. இந்த செக்ஷன் எட்டில் பேரனோ பேத்தியோ வரமாட்டாங்க. இந்த வழக்கு சொத்து வந்து சின்னாத்து முத்துராஜாவுக்கு அவர் மனைவிக்கும் பாத்தியப்பட்ட சொத்து. அதனால் இந்து சக்சஷன் ஆக்ட் பிரிவு எட்டின் பிரகாரம் சின்னாத்து முத்து ராஜாவின் பேரனான இந்த வாதி வந்து வழக்கு சொத்திற்கு ஒரு வாரிசாக மாட்டார். அதனால் அவருக்கு சொத்துல பங்கு கிடையாது. அதே போல் பாட்டி சொத்துக்கு பிரிவு பதினஞ்சு பொருந்தும். பிரிவு பதினஞ்சு என்ன சொல்லுது? ஒரு பெண் எவ்வித ஆவணங்களும் எழுதி வைக்காமல் இறந்து போனால் அந்த பெண்ணினுடைய சொத்துக்கள் அவன் மகன், அவளது மகள் மற்றும் கணவருக்கு போய் சேர வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் பேரன் பேத்தி யாரும் வரல. மேலே கண்ட இந்த சட்டம், இப்போ நான் சொன்னல அந்த செக்ஷன் எட்டு செக்ஷன் ஃபிஃப்டீன், இந்த ரெண்டு பிரிவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு இந்து ஆண் தன்னுடைய சொத்துக்கள் குறித்து எந்த ஏற்பாடும் செய்து வைக்காமல் இறந்து போனால் அவர்களுக்கு இந்த சட்டப்பிரிவுகள் பொருந்தும். அதனால் இந்த வாதிக்கு வந்து செக்ஷன் எட்டு மற்றும் செக்ஷன் ஃபிஃப்டீன் படி இந்த வழக்கு சொத்தில் எந்த பங்கும் கிடையாது. இந்த வழக்கு சொத்துக்கள் எல்லாமே பாகப்பிரிவினையின் அடிப்படையில் சின்னாத்து முத்துராஜாக்கும் அவரது மனைவிக்கும் பாத்தியப்பட்ட சொத்து. அதனால் அது தனிப்பட்ட சொத்தாக கருதணும். அவங்க ரெண்டு பேருமே இந்த இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் வந்த பிறகு தான் இறந்து போயிருக்காங்க. அதனால் பேரனான வாதிக்கு இந்த வழக்கு சொத்தில் எந்த பங்கும் கிடையாது. ஏற்கனவே ராமச்சந்திரன் வெர்சஸ் வரதராஜன் மற்றும் கற்பன செட்டியார் வழக்குகளில் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டின்படி தந்தை உயிரோடு இருக்கும்போது தாத்தா சொத்துல பேரனுக்கு எந்த பாகமும் கிடையாதுன்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள்லையும் வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது. ஏன்னா இங்கே வாதியினுடைய தந்தை உயிரோடு இருக்கிறாரு. அவர் உயிரோடு இருக்கும்போது பேரன் வந்து தாத்தா சொத்தில் பாகம் கேட்க முடியாது. அதனால் பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு தாக்கல் செய்வதற்கே வாதிக்கு வந்து தகுதி இல்லைன்னு சொல்லி இந்த முதல் மே வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீட்டையும் தள்ளுபடி செஞ்சு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? இப்போ இப்போ நாம் பார்த்த வழக்கிலே பாருங்கள், குடும்ப சொத்துக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சின்னாத்து முத்து ராஜாவும் அவருடைய மூணு ஆண் பிள்ளைகளும் பிரிச்சுக்கிறாங்க. அந்த பாகப்பிரிவினையில் ஏ மற்றும் பி ஷெட்யூல் சொத்துக்களை யாருக்கு ஒதுக்குறாங்க? சின்னாத்து முத்துராஜாக்கும் அவரது மனைவிக்கும் ஒதுக்குறாங்க. அதாவது அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏபி ஷெட்யூலில் ஒதுக்குறாங்க. சி ஷெட்யூலை ஒன்றாம் பிரதிவாதிக்கு ஒதுக்குறாங்க. டி ஷெட்யூலை ரெண்டாம் பிரதிவாதிக்கும், இ ஷெட்யூலை மூணாம் பிரதிவாதிக்கும் ஒதுக்கிறாங்க. அப்போது பாகப்பிரிவினை ஏற்பட்டவுடன் அந்த பாகப்பிரிவினையில் அவரவர்கள் பாகத்துக்கு கிடைச்ச சொத்து என்ன ஆயிடுது? தனிப்பட்ட சொத்தாயிருது. அப்போ ஏ மற்றும் பி ஷெட்யூல் சொத்து சின்னாத்து முத்துராஜா மற்றும் அவருடைய மனைவிக்கு பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்து, அதாவது சுய சம்பாத்திய சொத்தாக கருதணும். அதே போல் சி ஷெட்யூல் சொத்து ஒன்றாம் பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட சுய சம்பாத்திய சொத்து, அதே மாதிரி அடுத்தடுத்து அவங்களோட சுய சம்பாத்திய சொத்து. சரியா? இப்போ ஏபி ஷெட்யூலில் சொத்தை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் சின்னார்த்த முத்துராஜாவும் அவரோட மனைவி இறந்து போயிடுறாங்க. அப்போ அவர் இறந்து போயிட்டாருன்னா இந்த இடத்துல எந்த சட்டப்பிரிவு அப்ளை ஆகுது அப்படின்னா இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டு அப்ளை ஆகுது. அப்போ இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டின்படி யார் வாரிசு? சின்னாத்து முத்துராஜாவுக்கும் அவர் மனைவிக்கு யார் வாரிசுன்னா ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் தான் வாரிசு. அவங்க மூணு பேருக்கும் அந்த ஏபி ஷெட்யூல் சொத்து வந்துடுது. இப்போ இவங்க மூணு பேரும் சொத்தை அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கிடைச்ச சொத்து என்ன சொத்தாக கருதணும்? அவருடைய தனிப்பட்ட சொத்தாக கருதணும். இப்போ அருணகிரி வந்து சின்னாத்து முத்து ராஜாவுக்கு பாத்தியப்பட்ட சொத்தில் எனக்கும் பங்கு உண்டுன்னு கேட்க முடியாது. ஏன்னா இங்கே செக்ஷன் எட்டின் பிரகாரம் ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் தான் சொத்தின் உரிமையாளர்கள். அதே போல் பாட்டி சொத்தை பொறுத்த வரைக்கும் செக்ஷன் ஃபிஃப்டீன், ஏன்னா ஹிந்து சக்சஷன் ஆக்டில் பிரிவு பதினாலில் என்ன சொல்லிட்டாங்க? ஒரு பெண்ணுக்கு எந்த வகையில் சொத்து வந்தாலும் அது அவருடைய தனிப்பட்ட சொத்துன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இங்கே பாட்டிக்கு பாகப்பிரிவினை மூலமாக சொத்து கிடச்சிருக்கு, அப்போ அது அவங்களோட தனிப்பட்ட சொத்து.
அப்போ ஒரு பெண் தன்னோட சொத்துக்களை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போனால் அந்த சொத்து யாருக்கு போய் சேரணும்? மகன், மகள், கணவனுக்கு போய் சேரணும். இங்கே கணவர் சின்னத்து முத்துராஜா ஆல்ரெடி டைடு. இங்கே யார் இருக்கிறா? மூணு மகன் தான் இருக்கான். அப்போ ஆட்டோமேட்டிக்காக சொத்து அவங்களுக்கு வந்துடும். அந்த சொத்துலையும் எனக்கு பங்கு உண்டு என்று அருணகிரி கேட்க முடியாது அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்பு நமக்கு சொல்லுது. மொத்தத்தில் இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, குடும்ப சொத்து partition செய்யப்பட்டு தந்தையின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டு விட்டால் அதை தந்தையினுடைய தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும். இதுலேயும் முரண்பாடான பல தீர்ப்புகள் இருக்குது. சில சூழ்நிலைகளில் நாம் அந்த சொத்தினுடைய கேரக்டரை பார்க்கணும். இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பாகப்பிரிவினை பண்ணியாச்சுன்னு சொல்கிறாங்க. அது பூர்வீக சொத்தா அல்லது சுய சம்பாத்திய சொத்தா அப்படிங்கிறத கேள்வி இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இல்லை. ஏபி ஷெட்யூல் சொத்து வந்து சின்னாத்தமுத்து ராஜா கவுண்டருக்கு ஒதுக்கிடுறாங்க, அவங்க மனைவிக்கு ஒதுக்கிடுறாங்க. ஸோ அதை ஒதுக்கினவுடனே அது ஒரு தனிப்பட்ட சொத்தாயிருது. அவங்க எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போயிட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக செக்ஷன் எட்டு மற்றும் ஃபிஃப்டீன் பிரகாரம் அவருடைய பிள்ளைகள் தான் வாரிசு. அதனால அதில் பேரம்பேத்திகள் பாகம் கேட்க முடியாது. அப்போ செக்ஷன் எட்டை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒருவருடைய தனிப்பட்ட சொத்து ஒருவருடைய ஒருவருடைய சுயசம்பாத்திய சொத்தை பொறுத்து ஒருவர் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போனால் ஆட்டோமேட்டிக்காக சொத்துக்கு யார் வாரிசாக வருவார்னா அவருடைய குழந்தைகள், அவருடைய மனைவி, அம்மா. செக்ஷன் எட்டில் ஆண் ஆண்களை பொறுத்த வரைக்கும் பேரம்பேத்திகள் வரமாட்டாங்க. அதே இது பெண் சொத்தாக இருக்கும் பட்சத்தில் செக்ஷன் ஃபிஃப்டீன் இங்கே அப்ளை ஆயிரும். செக்ஷன் செக்ஷன் ஃபிஃப்டீன் பிரகாரம் யார் வாரிசாக வருவா? மகன், மகள், கணவர் தான் வருவாங்க. அங்கேயும் பேரம்பேத்தி வரமாட்டாங்க. அப்போது ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு பாத்தியப்பட்ட சுயசம்பாத்திய சொத்து அல்லது தனிப்பட்ட சொத்தை பொறுத்து பேரன் பேத்திகள் எந்த காலத்திலும் வாரிசுகளாக வரவே மாட்டார்கள் அப்படிங்கிறத அந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.